பொதுவாகவே இவர்களிடமிருந்து நீங்கள் வாங்கும் இந்த ஒரு ரூபாய் நாணயம் உங்களை கோடீஸ்வரராக கூட மாற்றிவிடும். கடவுளே அர்த்தநாதீஸ்வரர் உருவத்தில் இருப்பதாக புராணங்கள் கூறுகிறது. சிவபெருமானும் பார்வதியும் இணைந்த ஒரு உருவம்தான் அர்த்தநாரீஸ்வரர். இன்று திருநங்கைகளாக இருக்கும் இவர்கள் அர்த்தநாரீஸ்வரரின் மறு உருவமே என்று நம்பப்பட்டு வருகிறது. இவர்களிடமிருந்து நாம் வாங்கும் ஆசீர்வாதம் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. திருநங்கைகள் ஆசீர்வாதம் கொடுப்பது போல் எளிதாக சாபமும் கொடுத்து விடுவார்கள். இவர்கள் கொடுக்கும் ஆசீர்வாதம் எப்படி உண்மையில் பலிக்குமோ அதே போல் சாபமும் பலித்துவிடும். அதனால்தான் இவர்கள் கேட்ட உடனேயே நாம் காசும் யோசிக்காமல் கொடுத்து விடுகிறோம். திருநங்கைகள் எவ்வளவோ பேர் நல்ல நிலைமைக்கு முன்னேறியதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர்களுக்குள் இருக்கும் திறமையும் நம்மை விட கூடுதலாகவே இருக்கும். ஆனால் அவர்களை உலகம் அங்கீகரிக்காத காரணத்தினால் திறமைகள் பலவும் மூடப்படுகின்றது. இவர்களிடமிருந்து நாம் வாங்கும் இந்த ஒரு பொருளுக்கு நம்மை கோடீஸ்வரனாக கூட மாற்றிவிடுமாம். ஆனால் அதை நாம் அவர்களிடமிருந்து பெறுவது என்பது மிகவும் கடினமான காரியம். அப்படி அவர்களிடம் என்ன இருக்கிறது, நாம் எதை பெற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஒரு லைக் கொடுக்கவும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக திருநங்கைகள் நம்மிடம் பணம் கேட்பது இயல்பாக நடந்து வரும் ஒரு விஷயமாகும். கோவில்களிலும் போக்குவரத்து சிக்னல்களிலும் இருக்கும் இவர்களிடம் நாம் பார்த்தது பணத்தை கொடுத்துவிட்டால் நமக்கு அவர்கள் ஆசீர்வாதத்தை பரிசாக கொடுப்பார்கள். இவர்களிடம் வாங்கும் ஆசீர்வாதம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். ஆனால் போகிற காரியம் ஜெயமாக கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இவர்களிடமிருந்து ஒரு ரூபாய் நாணயத்தை நாம் வாங்கி பத்திரப்படுத்தி கொண்டால் போதும், கோடீஸ்வரராக கூட மாறிவிடலாம். அந்த அளவிற்கு நமக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் அவை எளிதாக நடந்துவிடாது என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்ததுதான். நம்மிடமிருந்து வேண்டுமானாலும் அவர்கள் பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவர்களிடமிருந்து பணத்தை எப்படி பெறுவது? நீங்கள் கேட்டாலும் அவர்களுக்கு எதற்காக கேட்கிறீர்கள் என்பது புரிந்துவிடும். நீங்கள் கேட்கும் நாணயம் எந்த அளவிற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். எப்படியாவது அவர்களிடமிருந்து நீங்கள் வாங்கிவிட்டால் அல்லது அவர்களாகவே கொடுத்துவிட்டால் நீங்கள் அதிர்ஷ்டக்காரர்கள்தான். அதுபோல் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெற குழந்தை பொம்மை ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்கள். திருநங்கைகளிடம் பொம்மையை கொடுத்தால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திருநங்கைகள் பணத்தை தவிர நம்மிடம் எதையுமே வாங்க மாட்டார்கள். ஆனால் பொம்மையுடன் சேர்ந்து பணத்தையும் கொடுத்து விடுங்கள். அப்படி அவர்கள் பொம்மையை வாங்கிவிட்டால் விரைவாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது நம்பிக்கை.
அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் புதன் பகவான் திருநங்கைகளுக்கு அருள் புரிவதாக ஜோதிட புராணங்கள் கூறுகின்றது. புத பகவானின் அருள் பெறவே திருநங்கைகளுக்கு இவ்வாறு கொடுப்பது பரிகாரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளை நண்பர்களாக மாற்றிக்கொள்ள இதற்கும் இவர்களிடமிருந்து வழி இருக்கிறது. தீராத எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுபவர்களும் எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை நண்பர்களாக மாற்ற வேண்டும் என்கிற விருப்பம் உள்ளவர்களும் இது போல செய்யுங்கள். ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுடைய எதிரியின் முழு பெயரை எழுதி கொள்ளுங்கள். அதை மடித்து சுருட்டி வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் ஒரு கருப்பு அரஞ்ஞான் கயிறு எடுத்து இரண்டாக சிறிது சிறிதாக வெட்டி கொள்ளுங்கள். அந்த சிறு கயிறை வைத்து அந்த பேப்பரை கட்டிக்கொள்ளுங்கள். நீங்கள் கொடுக்க விரும்பும் பணத்தையும் சேர்த்து திருநங்கைகளுக்கு கொடுத்தால் போதும். அதனை அவர்கள் வாங்கிவிட்டால் சிறிது காலத்திலேயே எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள். இதன் மூலம் பகை நீங்கி நிம்மதி உண்டாகும் என்பது ஐதீகம். சில கடைகளில் காசை வாங்கி கொண்டு ஆசீர்வாதம் செய்வார்கள். அதனை வாங்கி கொண்டு கையை கீழே குத்தி மளமளவென்று திருஷ்டி முறித்து ஆசீர்வாதம் செய்வார்கள். இது போன்று செய்வதால் கண் திருஷ்டி விலகுவதாக கருதுகிறார்கள். கண் திருஷ்டி பலரின் வீழ்ச்சிக்கு காரணமாகிறது, நோய்களை வரவழைக்கிறது. திருநங்கைகளின் ஆசி இந்த திருஷ்டியை போக்க வல்லது என்று வட இந்தியர்கள் பலரும் நம்புகிறார்கள். திருநங்கைகள் சனியின் காரகத்துவம் புதன் சனியின் காரகத்துவம் என்று ஜோதிடத்தில் கூறியுள்ளது. எனவே அவர்களை என்றைக்கும் புறக்கணிக்காதீர்கள். மகாபாரதத்தில் அரவானை களப்பலி கொடுத்து கிருஷ்ணர் பாண்டவர்களை வெற்றி பெற வைத்ததாக கூறப்படுகிறது. இன்றைக்கும் அந்த புராண கதையின் நினைவாக கூத்தாண்டவர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. யாராலும் செய்ய முடியாத சில விஷயங்களை திருநங்கைகள் செய்ய முடியும். திருநங்கைகளின் பணத்தை கொடுத்து சில்லறை வாங்கி பாருங்கள், அப்புறம் அதன் மகிமையை உணர்வீர்கள். திருநங்கைகள் சனி புத கிரக காரகத்துவம் வருவார்கள். அவர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடாது. அவர்களின் பிறவி அப்படி அமைந்திருப்பதற்கு அவர்களின் கர்மா காரணமாகும். அவர்கள் சிவசக்தி சுரூபம் என்பதை உணருங்கள். திருநங்கைகளிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். வடநாட்டவர் அவர்களை தெய்வமாக மதிப்பவர்கள். மும்பை, டெல்லி போன்ற நகரங்களில் பெரிய கடைகள் திறக்கும் பொழுது முதன் முதலாக அவர்களை கொஞ்சம் பணத்தை அளிப்பதை முக்கியமாக அம்சமாக வடநாட்டவர்கள் வைத்திருக்கிறார்கள். தொழில் முடக்கம், தொழில் நஷ்டம், தொழில் விரக்தி, வருமான தடை உள்ளவர்கள் உங்கள் அலுவலகத்திற்கு அவர்களை அழைத்து ஒரு லக்ன நேரமாவது இரண்டு மணி நேரம் உட்கார வைத்து சாப்பாடு விருந்து போட்டு அனுப்பி பாருங்கள். உண்மையிலேயே மார்வாடிகள், சேட்டுகள், வடநாட்டு இந்தியர்கள் அவர்களின் அருமை தெரியும். தொழில் சிக்கல்கள், தடைகள் உள்ளவர்கள், தொழில் முடக்கம் உள்ளவர்கள் அவர்களிடம் சொல்லி ஆசீர்வாதம் வாங்குங்கள்.
திருநங்கைகள் அர்த்தநாதீஸ்வரர் அவதாரம் எனவும் சிலர் நம்புகின்றனர். திருமணம் நடக்காதவர்கள் அவர்களிடம் சொல்லி திருமணம் நடக்க ஆசீர்வாதம் வாங்குங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அவர்களிடம் சொல்லி ஆசீர்வாதம் வாங்குங்கள். மேலும் இந்த வீடியோ முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.